இனிய இரவு வணக்கத்தை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? எல்லாரும் சாப்பிட்ருப்பீங்களா? சாப்பிட்டீங்களா? நம்ம லைவ் வந்து எதேச்சியாக தான் இன்றைக்கி வந்திருக்கோம். ஏன்னா இன்றைக்கி காலைல நம்ம குருவார் ஸ்பெஷல் வேறு, லைவ் வேறு போடலை. நிறையா சப்ஸ்கிரைபர் கேட்டுருந்தீங்க. Sorry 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 sorry. இன்றைக்கி ஆனால் ஆக்சுவலாக வந்து பாபா முல்லைப்பூவில் இருக்கார். ஆனால் நான் இன்றைக்கி வந்து அதிசயமாக நான் நேற்றே சுச்சுவேஷன்ஸில் பிளான் பண்ணி வச்சுருந்தேன். நேற்று எக்ஸாக்டாக சொல்லணுன்னா நேற்று நம்ம ரெண்டு லைவ் முடிச்சிட்டோம் இல்லையா? முடிச்சுட்டு நைட்டு தான் நான் யோசித்தேன், என்ன நம்ம வார வாரம் வியாழக்கிழமனாலே நான் பாபா கோயில் போகிறது தட்டி போயிடுது. எப்படியாவது காலேஜு, பாபாவுக்கு ட்ரெஸ் பண்ணுறது, பாபா பார்த்துக்கிறது, வீட்டில் இருந்தே பாபா பார்த்துக்கிறதோட நம்ம ஏன் கோவிலுக்கு போகக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இன்றைக்கி வந்து நான் லைவ் பாபா கோயிலுக்கு போனேன். பாபா கோயிலுக்கு போய் பாபாவை பார்த்துட்டு பாபாவை தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே இருக்கிற சக்தி கணபதி, ஆஞ்சநேயர், தத்தாத்ரேயர், அப்புறம் கிருஷ்ணன், அப்புறம் கரெக்டாக அந்த யார் கிருஷ்ணன், நிறையா பேரை போய் பார்த்துட்டு வந்தேன். எல்லா சாமியும் நல்லா இருந்துச்சு. துவாரகாமயம் பார்த்தேன், துணி பார்த்தேன். அப்புறம் வந்து அந்த அங்கே வந்து இந்த பாபா கோதுமை அரைச்சார் இல்லையா, அந்த ஒரு இது இருந்துச்சு. ஒரு சில ஃபோட்டோஸ்லாம் அட்டாச் பண்ணி வச்சுருக்கேன். அதெல்லாம் நான் நாளைக்கு கன்வெர்ட் பண்ணி ஒரு வீடியோவாக போடுறேன். துணி பார்த்தேன். அப்புறமா நெருப்பு, அந்த துணியில் தானே அந்த இது எரியும், மட்டை தேங்காய் போடுவாங்கல்ல, அந்த பிரார்த்தனையெல்லாம் நினச்சிக்கிட்டு அந்த மட்டை தேங்காய் அந்த துணியில் போட்டு அது வந்து அணையா தீபம் மாதிரி எரிஞ்சிக்கிட்டே இருக்கும் கைஸ். நைட்டு வரையும் நைட்டு வரையும் இல்லை, டெய்லி எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். நம்ம வேண்டுறதை அந்த மட்டை தேங்காய் மூலியமாக பிரார்த்தனை வச்சு அந்த மட்டை தேங்காவை அந்த எரியிற நெருப்பில் போட்டுட்டு நம்மளோட வேண்டுதலை சொன்னோன்னா போதும். அது வந்து எப்படி ஒரு தீ ஆ ஒரு தீ அணையா தீபம் மீன்ஸ் ஒரு தீ வந்து எப்படி பரவி எரியுதோ அந்த மாதிரி வந்து இதுவும் எரியும். அதாவது நம்மளுக்கு தேவையான எல்லாத்தையும் பாபா செஞ்சு கொடுப்பாரு. அதுக்கேற்ற மாதிரி எப்படி அணையா தீபம் மாதிரி அணையாமல் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். இதுக்கு எண்ணெயெல்லாம் ஊற்ற வேணாம், தேங்காய் போட போட அந்த ஹீட்டில் அதுவாக எரிய ஆரம்பிச்சிடும். அதனால் அது பார்த்தோம். அப்புறம் வந்து சாவடி பார்த்தேன். மெயின் பாபா மாடியில் இருக்கிற ஷார்ட்ஸ் வீடியோ போடுறேன்ல, அந்த பாபாவை போய் பார்த்துட்டு வந்தேன். அங்கே பார்த்துட்டு ஒரு ஆர்த்தியில் இருந்துட்டு வந்தேன். அதான் நானே நினச்சிக்கிட்டு இருந்தேன், எப்பயோ ஒரு தடவை தான் போகிறோம், அந்த ஒரு தடவை போடுறதையாவது பாபாவோட ஒரு ஆர்த்தியில் இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆக்சுவலாக நான் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கப்ப லைவ் போடலாம்னு நினச்சிட்டு இருந்தேன்.
ஒரு சில நெட்வொர்க் இஷ்யூவால் என்னால் லைவ் போட முடியல. அதனால தான் யார் யார் இன்றைக்கி கோயிலுக்கு போனீங்கன்ற தலைப்போட இன்றைக்கி நைட்டு லைவுக்கு வந்திருக்கேன். அதனால் பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் மறக்காமல் தயவு செஞ்சு ரெண்டு பேர் பார்க்குறீங்க, டபுள் டச் பண்ணி லைக் போடுங்க. லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். யார் யார் இன்றைக்கி பாபா கோயிலுக்கு போனீங்க, என்னெல்லாம் அதிசயம் நடந்துச்சு, பாபா உங்கள்கிட்ட என்ன சொல்ல வந்தார் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். டபுள் டச் பண்ணி லைக் போடுங்க. ரெண்டு பேர் பார்க்குறீங்க. நம்ம ஒரு சில விஷயத்தை பற்றி இன்றைக்கி பேச போகிறோம். ஜென்ரல் விஷயந்தான். இன்றைக்கி எதுவும் நான் டாபிக் எடுக்கிற நிலமையில இல்லை. ஏன்னா எனக்கே ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. அதனால் வந்து சரி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் பார்க்கணும், அதனால தான் நான் வந்தேன். சரிங்களா? ஒரு ஆள் பார்க்குறீங்க, அவங்க டபுள் டச் பண்ணி லைக் போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், மோட்டிவேஷனலாக இருக்கும். அப்போ தான் லைவுக்கு வர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். என்ன இன்னைக்கு போனோம், பாபாவை பார்த்தோம். பாபாவோட மத்தியான ஆரத்தியில் நான் கலந்துக்கிட்டேன். பாபாவோட மத்தியான ஆரத்தியில் கலந்துக்கிட்டு ஜாலியாக என்டர்டெயின்மெண்ட் பண்ணிவிட்டு பாபாவை பார்த்துட்டு, பாபா அழகாக அவரோட சிம்மாசனத்தில் உட்காந்துருக்காரு. இன்றைக்கி எவ்வளோ மாலை வந்துச்சு தெரியுமா கைஸ்? சமாதியிலேயே ஒரு கிட்டத்தட்ட நாலு மாலை போட்டாங்க. பாபாவோட கழுத்தில் ஒரு மாலை, அதுக்கப்புறம் ஆஸ் யூஸ்வல் போடுறது. அதாவது எப்படின்னா அந்த கோவிலை பொறுத்த வரையுமே எப்பயும் வந்து ஒரு மாதிரி ஒரு மாலை போடுவாங்க. ஒரு விசேஷ நாள் யாராவது நிறையா பேர் மாலை கொண்டு வருவாங்க. அஞ்சு அடி உயரம் இருக்கிற பா மாலை வந்து தான் பாபாவோட கழுத்தில் போடுவாங்க. ஒரு ரோஜா பூ மாலை போட்டிருந்தாங்க இன்னைக்கு. அதுக்கப்புறமா வந்து கலர் மாலை வரும் ஒன்று தெரியா? மீதி எல்லா நாளும் ஒயிட் கலர், அந்த முல்லைப்பூ என்னமோ ஒரு பூ சொல்லுவாங்க, அது என்ன பூன்னு எனக்கு தெரில, அதை ஒன்று போட்டிருந்தாங்க. அதான் எப்பயும் பச்சை கலர் மாலை எல்லா பூவும் கட்டியிருக்கும். இட்லி பூ, மறிக்கொழுந்து எல்லா பூவுமே கட்டியிருக்கும். கட்டினு அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. இன்றைக்கி வந்து டிஃப்ரெண்ட்டாக போட்டு, ஆனால் அந்த கோயிலை பொறுத்த வரையுமே மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, மல்லிகைப்பூலாம் நிறையா கிடைக்கிது. மல்லிகைப்பூ, முல்லைப்பூ எல்லாமே நிறையா கிடச்சிச்சு. இன்றைக்கி ஒரு வேளை போட்டிருந்தா ஒன் கே வியூஸ் கிட்டே போயிருக்கும் போல். அதான் தப்பு பண்ணிட்டேன். ஆனால் அங்கே செல்ஃபோனுக்கே அலோடு கிடையாது. நான் என்ன பண்ணிட்டேன், ஆரத்தியில் உட்காந்தோடனே ஃபோனை சைலண்ட்டில் போட்டேன். சைலண்ட்டில் போட்டு ஆரத்தியில் உட்காந்துட்டு ஆரத்தி பார்த்துட்டு பாபாட்ட நம்ம சாய் சொந்தங்களுக்காக ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து ஜாலியாக பாபா பார்த்தோமா, அமைதியாக ரிலாக்ஸாக அமைதியாக உட்காந்துட்டு அதுக்கப்புறமா தான் நான் ஷார்ட்ஸ் வீடியோ ஒன்று போட்டேன். காலைல ஒன்று போட்டிருப்பேன், மத்தியானம் ஒன்று போட்டேன். சாயந்தரம் என்ன ஆச்சுங்கிறீங்க? சாயந்தரம் வந்து தூபாரதி பார்த்துட்டு வரலான்னு நினச்சா ரொம்ப இருட்டாயிரும், அப்புறம் பஸ்ஸு கிடைக்காது. இங்கே திருச்சியில் சமயபுரத்துக்கிட்ட இருக்குது அக்கரைப்பட்டின்ற ஒரு சின்ன கிராமம் தான். அந்த கிராமத்தை பற்றி இன்றைக்கி பார்ப்போம். அக்கரைப்பட்டிங்கிற ஒரு சின்ன கிராமத்தில் தான் என்டிசி குழுமத்தோட ஒருத்தர் சந்திரமோகன் அவர்களோட கனவுல பாபா வந்து இந்த இடம் சும்மா தானே இருக்குது, இந்த இடத்துல எனக்காக ஒரு கோவில் கட்டினா என்ன, அவங்கவுங்க எங்கெங்கேயோ கட்டிக்கிட்டு இருக்காங்க, நீ ஏன் இங்கே கட்டினாங்கிறேன்னு சொல்லி அந்த என்டிசியோட N T C R K hello, நலம், நான் நல்லா இருக்கேன். ஆனால் குருவார் தின நல்வாழ்த்துக்கள் ஆர்கே. டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிடுங்க. இந்த கதை கேளுங்க, கேட்டு நான் சொல்கிறேன். டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்கள். அதான் என்ன சொன்னேன், ஆ என்டிசி குழுமத்தோட தலைவரான, அதாவது சீஃப், அவர் தான் ஓனரு. அவருக்கு வந்து ஒரு கனவு வந்துச்சான். எப்படின்னா, இந்த அக்கரைப்பட்டிங்கிற ஒரு கிராமத்தில் எப்படின்னா, அவருக்கு ஒரு கனவுல பாபா ஒரு நாள் நைட்டு வந்து சொல்லியிருக்காரு, நீ வந்து இந்த இடம் சும்மா தான் இருக்குது. ஓகே இருக்கு, ஓகே ஓகே thank you. இந்த கதையை கேளுங்க, நல்லாயிருக்கும். இந்த கதையை பற்றி நீங்கள் கடைசியாக என்ன சொல்ல வரீங்கன்றதை ஃபீட்பேக்காக சொல்லுங்கள். இப்போ நான் சொல்கிறேன். அதாவது அவரோட கனவுல வந்து அந்த கோவில், அந்த இடம் வந்து அந்த ஃப்ளாட் வந்து சும்மா தான் இருந்திருக்கு. அந்த ஃப்ளாட்டில் என்ன ஆச்சுன்னா, பாபா கனவுல வந்தோடனே இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அப்பையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த சமயபுரத்துக்கிட்ட இருக்கிற கோவிலை டூ தௌசண்ட் செவன்டீன் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஜனவரி மாதம்னு நினைக்கிறேன். I will think so that realistic mind பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழில் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸ்டார்ட் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபதுக்குள்ளே இருபதோ ஆ இருபதுக்குள்ளே முடிச்சிட்டாங்க. இருபதாம் தேதி கும்பாபிஷேகம் நடந்துச்சு. மண்டலாபிஷேகம், கும்பாபிஷேகம் எல்லாம் பாபாவோட கோவிலில் நடந்துச்சு. இருபதாம் தேதிக்கு அப்புறமா வந்து வாரம் வாரம் வியாழக்கிழமை பாபா பார்க்க அப்படி ஒரு எக்கச்சக்கமாக கூட்டம் வரும். ஆயிரம் பேர்கிட்ட பாபா கோவிலில் கூட்டம் வரும். அந்த ஆயிரம் பேரை சமாளிக்கிறதுக்குன்னு வியாழக்கிழமை மட்டும் ஸ்பெஷலாக ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா அங்கங்கே பார்த்தீங்கன்னா அந்த இது என்னது என்னமோ ஒன்று வச்சுட்டு நிற்பாங்க கையில், அந்த பாதுகாக்கிறதுக்கு ஏதோ ஒன்று வச்சுட்டு நிற்பாங்க தெரியுமா? அந்த எப்படி சொல்கிறது, ஆ அந்த பல்லக்கு தூக்கிட்டு போகிறது, அந்த இதெல்லாம் வந்து நிற்பாங்க தெரியுமா? அந்த மாதிரி ஒன்று. அதே மாதிரி நிறைய பேர் வந்தாங்க. ஆனால் வந்து ஒரு ஆயிரம் பேருக்கு மேலேயே வந்துடுறாங்க. ஆனால் அன்னதானம்னா வியாழக்கிழமைனா அடிச்சுக்க ஆளே இல்லை. வியாழக்கிழமை செம்மையான அன்னதானமும் கிடைக்கும். நிறையா பேர் வராங்க. எனக்கு வந்து என்ன சொல்கிறேன்னா, இதில் வந்து பாபாவோட எக்ஸ்பீரியன்ஸுங்கிறது, பாபா நிறையா பேரை வந்து வியாழக்கிழமைனா வந்துடுறாங்க.